என்னடா புது ஸ்கூட்டி மாதிரி இருக்கு?
ஆமாண்டா, இப்போதான் வாங்கிட்டு வரேன்.
ஏண்டா நீ தான் காரு பைக்கு எல்லாம் வச்சுக்கிறியே, அப்புறம் எதுக்குடா ஸ்கூட்டி?
டேய், இது எனக்கு இல்லடா, அம்மாவுக்கு. என்னோட ரொம்ப நாள் ஆசைடா அம்மாவுக்கு ஒரு ஸ்கூட்டி வாங்கி தரணும்னு, அதான் வாங்கிட்டு போறேன்.
ம், சூப்பராக இருக்குடா. நான் கூட சின்ன வயசாக இருக்கிறப்ப அப்பா அம்மா எந்த கஷ்டமும் தொல்லையும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு வேண்டிப்பேன். ஆனால் பின்னாடி வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அவங்களுடைய பெரிய தொல்லையே நான் தான்.
அடே பெரியவனே, என்னடா எம்புட்டு நேரம் உன்னை தேடுறது, நேரத்துக்கு வீட்டுக்கு வர மாட்டியா?
அம்மா என்னம்மா அப்படி தலை போகிற விஷயம்? இதான் சத்த நேரத்தில் வீட்டுக்கு வந்திருக்க போகிறேன். நீங்கள் எதுக்குமா இப்படி அலைஞ்சு வரீங்க? ஏற்கனவே கால் வலி உங்களுக்கு.
அடே அது இருக்கட்டும்டா, உன் பொஞ்சாதி கடத்தரு வரைக்கும் போறேன்னு போனா இன்னும் காணலடா. ஊர்ல வேற என்னென்னமோ பேசிக்கிறாங்கடா, பஸ் பந்து ஸ்ட்ரைக்கு, ஒரு பஸ் கூட வராதுன்னு. இவ என்னம்மா போனா ஏதா போனான்னு தெரியல, நீயும் இப்படி சுத்திக்கிட்டு கிடக்க. போடா, போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வா.
அம்மா அதெல்லாம் அவ வந்துடுவாம்மா, நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்கம்மா. சாப்பிட்டீங்கல்ல?
ஆ சாப்பிட்டேன்டா, சப்பாத்தி தான். ஏதோ சொல்ல சொல்ல கேட்காம சுத்திக்கிட்டு தெரியற. நான் போறேன், எனக்கு ஒன்றும் மனசுக்கு சரியா படல, மனசு வேற திக்கு திக்குன்னு அடிச்சுக்குது. சத்த ஒரு எட்டு தான் போய் பார்த்துட்டு வாயேண்டா.
சரிம்மா நான் போகிறேன், நீ போ.
அண்ணா அண்ணா
என்னடா என்னத்துக்கு கத்திக்கிட்டு இருக்க?
அண்ணா அண்ணே, அண்ணிய கடத்திக்கிட்டு போறாங்கண்ணே.
என்னடா சொல்ற?
அட ஆமா அண்ணே, கடத்திட்டு போறாங்கண்ணே.
அடே குடிகார பயலே, எதுவும் குடிச்சிட்டு வளரலையே, நெசமா தான் சொல்றியா?
அட ஆமா அப்பத்தா, நான் நெசமாதான் சொல்றேன்.
ஐயோ என்னடா சொல்ற? எங்க, எப்போ, எப்படி?
அண்ணா அண்ணே, அது வந்து என்ன, நான் பைபாஸ் வழியா வந்துகிட்டு இருந்தேன்னே சரக்கு ஏத்திக்கிட்டு. கடைசியில் அந்த வழியா பார்த்தா அண்ணி கத்திக்கிட்டே போறாங்க ஒரு காருல. பின்னாடி நம்ம அனிதா பாப்பா வேற இருந்துச்சு. ரெண்டு பேரும் அழுதுகிட்டே போறாங்கண்ணே. கண்டிப்பா கடத்திட்டு தானே போவாங்க, நீங்க சீக்கிரம் போங்கண்ணே.
எது பைபாஸ் வழியாவா? சரிடா, அதோ போறேன், நான் கிளம்புறேன்.
மச்சான் வாடா, சீக்கிரம் வண்டியில ஏறுடா.
அப்பவே நான் கிளம்பு போ போன்னு சொன்னேனே, கேட்டியாடா? இப்ப பாருடா.
அம்மா நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்கம்மா, நான் சீக்கிரமாக போயிட்டு வந்துடுறேன். அதெல்லாம் ஒன்றும் ஆகாதும்மா, நீங்கள் கவலைப்படாதீங்க.
எப்பா தம்பி, நீ வண்டி நம்பரை நோட் பண்ணியாப்பா? ஆ நோட் பண்ணே. சரிப்பா சரிப்பா, அந்த நம்பரை எடுத்துட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்து மறக்காம ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துருப்பா. ஆ சரிண்ணே.
என் மருமகளுக்கு மட்டும் ஏதாவது ஆகட்டும், உனக்கு இருக்குடா டேய்.
அம்மா நான் என்னம்மா பண்ண முடியும்? நானா அவளை கடத்தருக்கு போக சொன்னேன்? என்ன திட்டிக்கிட்டு இருக்கீங்க? ஆ போகிறது தான் போகிறா, சும்மா போகிறாளா? இருக்கிற நகையெல்லாம் அள்ளி போட்டு வாரிக்கின்னு போகிறா. அப்போ திருட பின்னாடி துரத்த தான் செய்வான், கடத்த தான் செய்வான்.
டேய் அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், போய் கண்டுபிடிக்கிற வழியை பாருடா.
ஆ நடக்கட்டும் நடக்கட்டும், சீக்கிரம் நகையெல்லாம் கழட்டி கொடுமா.
யோ, என் புருஷன் யாருன்னு தெரியாம பேசிக்கிட்டு இருக்கேன். என் புருஷன் ஒரு போலீஸ் ஆபீசர்.
சரி.
என்ன சரி? அவ்வளவுதான். நீ மட்டும் என்கிட்ட நகை திருடணும்னு கேள்விப்பட்டாரு நீ அடுத்த நிமிஷமே ஜெயிலுக்கு தான்.
சரி அப்புறம்?
யோ, நான் என்ன கதையா பேசிக்கிட்டு இருக்கேன்? அவ்வளோதான் உனக்கு மரியாதை.
ஏம்மா, நீ எந்த போலீஸ் ஆஃபீஸரை கூப்பிட்டாலும் ஒன்றும் வேலைக்காகாது. நான் அடிக்கிறதுல பாதி காசு அவங்களுக்கு தான் போகுது. நாங்கள் ரெண்டு பேரும் பார்ட்னர்ஸ், அதனால தான் இவ்வளோ சுமூகமாக டீலை முடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அண்ணா அண்ணா ப்ளீஸ்ண்ணா, எங்களை விட்டுடுங்க அண்ணா, எங்களை கொலலாம் பண்ணிடாதீங்கண்ணா. அவருக்கு ஐடியா வரலையா? நீ நல்லா ஐடியா எடுத்து கொடுடி அனிதா.
ஆ இது கூட நல்ல ஐடியாவாக இருக்கே. இது வரைக்கும் நான் கொலை பண்ணதில்லை, ஒரு தடவை பண்ணி தான் பார்ப்போமே.
ஐயோ அக்கா, ஒரு மோதிரத்துக்கு ஆசைப்பட்டு உசுரை விட பாக்குறியே அக்கா.